தமிழகம் முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதில் ஒரு பகுதியாக சென்னை ஜாபர்கான்பேட்டை சிதம்பரம் சாலையில் எழுந்தருளியுள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு அருள்சக்தி வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் ஐம்பத்தெட்டாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் விநாயக பெருமான் தங்க கவசத்தில் காட்சியளித்தார். முன்னதாக விநாயக பெருமானுக்கு கணபதி ஹோமம், பால், சந்தனம், இளநீர், விபூதி உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் சிறப்பு அபிஷேகங்கள் மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் விநாயக பெருமானுக்கு தங்க கவசம் சாத்தப்பட்டு சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஜாபர்கான்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டு விநாயகரின் அருளை பெற்று சென்றனர். மேலும் இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவில் வலம்புரி விநாயகர் ஆலயத்தின் நிர்வாகிகள் மற்றும் அப்பகுதியை சார்ந்த பொதுமக்கள், ஆலய அறக்கட்டளையின் முக்கிய நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் ஆலயத்திற்கு வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் ஆலய விழா குழுவின் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது.